PYQல அடுத்த ஒரு செக்மெண்ட்டாக பார்க்குறது என்னன்னா அடுத்த எண்ணை காண்க. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக ரேண்டமாக கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. அப்போ அடுத்த எண்ணை காண்க அப்படின்னா இது போல நம்பர் கொடுத்துருவாங்க. நம்பர் கொடுத்து கடைசியாக ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. இது இந்த இடத்துக்கு இதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ என்னன்னா இந்த எண்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த ஒற்றுமை தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்க்கணும். இப்போ இதுக்குள்ள என்ன ஒற்றுமை இருக்கு, இதுக்கு இதுக்கு என்ன ஒற்றுமை இருக்கு, இதுக்கு இதுக்கு என்ன ஒற்றுமை இருக்கு, இந்த ஒற்றுமைகள் தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், இதுக்கான ஆன்சரை நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த 3க்கும் 10க்கும் இடையில என்ன ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 3 × 3 என்ன வருதுன்னா 9 + 1 = 10. அப்ப 3 3ஆல பெருக்கி என்ன பண்ணிருக்காங்க, 1 கூட்டிருக்காங்க. அப்ப 10 வந்திருக்கு. அடுத்ததா பார்த்தோன்னா வந்து 10 வந்திருக்குங்களா? 10 × 3 கூட்டினா 30 + 1 31 வந்திருக்கீங்களா? 31 வந்திருக்கு. அடுத்தது 31 × 3 93 + 1 94. அப்ப அடுத்தது என்ன வரப்போகுது? 94 × 3 282 + 1 283. இதுதான் வந்து என்ன வரப்போகுது, இந்த கேள்விக்கான ஆன்சர் வரப்போகுது. இந்த மாதிரி கேள்விகள் என்னன்னா ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு சம்பந்தங்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம என்ன பண்ணோம், ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வந்துடும். அப்போ உங்களுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின் என்னமா இருக்குன்னா 2, 4, 7, 11. அதுக்கு அடுத்த என்ன ஆன்சராக வருன்றதை கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you.